ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பண்ணேன், சோயா வந்து பண்ணலாம். ரொட்டிக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சோயா பண்ண போகிறேன். எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சு இதை தூக்கி போட்டுருங்க. போட்டிங்கன்னா வெந்நீரில் வந்து பத்து நிமிஷம் போட்டிங்கன்னா நல்லா வந்து பஞ்சு போல் ஆயிரும். பத்து நிமிஷம் நீங்கள் இதை போட்டுருங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து திருத்தி அதுக்குள்ளே வந்து திருத்தி வைங்க. இங்கே பாருங்கள், வெங்காயம் ப குடமிளகாய் இதெல்லாம் வந்து திருத்தி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடுகு உளுத்தம் பருப்பு போடலாம். இது ரெண்டையும் நல்லா வதக்கிருக்குங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் வதக்கிடுங்க. அதில் உப்பு, மஞ்சள் பொடி, காரப்பொடியெல்லாம் போட்டுக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதங்கட்டும். உப்பு, காரப்பொடி எல்லாமே போட்டாச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து பார்த்திங்கன்னா புழிஞ்சு போட்டுருங்க. இப்போ தண்ணியை எடுத்துட்டு புழிஞ்சு போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் வந்து அடுப்பில் சூடு பண்ணணும். நம்ம வந்து இதில் தான் போட்டிருக்கோம். கொஞ்சம் நேரம் வச்சிருக்கோம். அஞ்சு பத்து நிமிஷம் ஆகட்டும். கீழே பாருங்க, இப்போ எப்படி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சப்பாத்தி கூட வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். சப்பாத்தி தொட்டுக்க வந்து சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.